Hi, welcome to Future Vision NEET and J E E Academy. இன்னைக்கு நம்ம என்ன கொஷின் பேப்பர் டிஸ்கஸ் பண்ண போறோம்னா, நீங்க எழுதின உடல் திரவம் மற்றும் அதன் சுற்றோட்டம், அதில் இருக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சு கொஷினையும் வித் ஆன்சரோட டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம் நம்ம. ஸோ கொஷின் நம்பர் ஒன், இதய துடிப்பின் முதல் ஒலியான லப் இவை மூடப்படுவதால் உண்டாகிறது. நம்மளுடைய இதயம் வந்து லப் டப் அப்படின்னு நமக்கு சத்தம் வருது இல்லையா? நம்ம ஸ்டெத்தஸ்கோப் வச்சு பார்க்கும்போது அதுல அந்த முதல் ஒலி யார் க்ளோஸ் ஆகுதா, அதாவது மூடுவதால் ஏற்படுகிறதுன்னு கேக்குறாங்க. ஸோ அப்ப இந்த ஏற்றியத்துக்கும் வென்ட்ரிக்கலுக்கும் நடுவுல என்ன வால்வு இருப்பாங்கப்பா? ஏட்ரியா வென்ட்ரிகுலர் வால்வு. இந்த பக்கம் ட்ரைகஸ்பிட் வால்வ், அந்த பக்கம் பைகஸ்பிட் வால்வ். ஸோ அப்ப ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் வால்வு க்ளோஸ் ஆகுறதாலதான் நமக்கு லப் சவுண்ட் அப்படிங்கிறது வருது. அப்ப உங்களுக்கு ஆப்ஷன் என்ன வருமா? ஒண்ணு வரும். ஸோ செகண்ட் கொஸ்டின், ரத்தத்தின் சவ்வூடு பரவல் அழுத்தத்தை சீராக்க சீராக வைத்திருக்கும் பிளாஸ்மா புரதம் எதுன்னு கேக்குறாங்க. அதாவது நம்மளுடைய பிளட்ல வாட்டர் லெவலை வந்து நம்ம வந்து சீரா வச்சிருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன ரத்தத்தின் சவ்வூடு பரவலை சீராக வைத்திருக்கக்கூடிய பிளாஸ்மா புரதம் சீரம் அல்புமின். சரிங்களா? அல்புமின் தான் நம்ம என்ன பண்ணோம், நம்மளுடைய ஆஸ்மாட்டிக் பிளட்ல ஆஸ்மாட்டிக் ப்ரெஷரை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடியது. அதே மாதிரி நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹெப்பாரின் என்பது. ஸோ ஹெப்பாரின் என்பது யார் இவங்களை வந்து செக்ரீட் பண்ணுவான்னு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பேசோஃபில்ஸ் தான் இந்த ஹெப்பாரின், செரட்டோனின், ஹிஸ்டமின்லாம் செக்ரீட் பண்ணுவாங்க. இந்த ஹெப்பாரினுடைய ரொம்ப முக்கியமான ஒர்க் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரத்தம் உறைதலை தடுக்கும். ஸோ நம்மளுடைய பாடியில பிளட் வந்து கிளாட் ஆகாம இருக்கணும் இல்லையா, அதை தடுக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ரத்தம் ஹெப்பாரின் தான். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பேஸ்மேக்கரின் வேலை என்ன? ஸோ பேஸ்மேக்கரை யாரு? எஸ்ஏ நோடு தான் பேஸ்மேக்கர். ஸோ இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா இதய துடிப்பை தூண்டுதல் தான் என்னது பேஸ்மேக்கருடைய ஒர்க்கு. சரிங்களா? அண்ட் அதே மாதிரி மனித இதயத்தில் உள்ள பேஸ்மேக்கிங் அமைப்பின் சரியான வரிசை முறையை எழுதுகன்னா நமக்கு ரைட் ஏட்ரியமுடைய ரைட் சைட்ல எஸ்ஏ கணுவுல ஆரம்பிக்கும் இல்லையா? எஸ்ஏ முடிச்சு, அதே மாதிரி எஸ்ஏ முடிச்சு எங்க போய் முடிவாங்க? ஏவி முடிச்சுக்கு போய் முடிவாங்க. சரிங்களா? எஸ்ஏ முடிச்சு அதுக்கப்புறம் என்னது ஏவி முடிச்சு. ஸோ ஏவி முடிச்சில இருந்து வரக்கூடிய இந்த பண்டில்ஸ கால்டு ஹிஸ்ஸன் கற்றைகள்னு சொல்லுவோம் இல்லையாமா? அதே மாதிரி ஹிஸ்ஸன் கற்றையில இருந்து வரக்கூடிய குட்டி குட்டி ஃபைபர்ஸ பர்கின்ஜி ஃபைபர்ஸ் சொல்லுவோம். ஸோ அப்ப உங்களுக்கு ஆன்சர் என்ன வரும்? மூணு தான் ஆன்சர் வரும். சரியாமா? அண்ட் நெக்ஸ்ட் கொஸ்டின், ரத்தம் உறைவது என்பது, ஸோ ரத்தம் வந்து உறைஞ்சு போகுது இல்லையா, அந்த ப்ராசஸ் வந்து எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிளாஸ்மால இருக்கக்கூடிய கிளாட்டிங் ஃபேக்டர், இந்த ஃபைப்ரினோஜன் ஃபைப்ரினாக மாறுவது தான் நம்ம என்ன சொல்லுவோம், ரத்தம் உறைதல் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி ப்ரோத்ராம்பின் த்ராம்பினா கன்வெர்ட் ஆகும். என்ன என்சைமால? த்ராம்போகைனேஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு நொதி மாத்தும். அந்த அந்த த்ராம்பின் தான் அகைன் என்ன பண்ணும், நம்ம ஃபைப்ரினோஜனா ஃபைப்ரினா கன்வெர்ட் பண்ணும். சரிங்களா? நெக்ஸ்ட் இடது ஏற்றியத்திற்கும் இடது வென்ட்ரிக்கிளுக்கும் இடையே உள்ள சவ்வு. ஸோ இடதுன்னா நம்மளுடைய லெஃப்ட் சைடு வந்துடும் இல்லையா? இப்போ அப்ப அங்க என்ன சவ்வு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நமக்கு ரைட் சைட்ல மூவிதழ் வாழ்வு இல்லாட்டி ட்ரைகஸ்பிட் வாழ்வு, நமக்கு லெஃப்ட் சைட்ல இருக்கக்கூடியது ஈரிதழ் வாழ்வு தான் இருப்பாங்க. சரிங்களா? என்ன வாழ்வு இருப்பாங்க? ஈரிதழ் வாழ்வு இருப்பாங்க. நெக்ஸ்ட் பட்டியல் ஒன்னை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான பதிலை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சோ என்ன இப்ப நம்ம பார்க்கலாம்னா தமனி, தமனினாவே எப்பொழுதும் ஆக்சிஜனேட்டட் பிளட்டை தான் எடுத்துட்டு போவாங்க. அதாவது பிராணவாயுங்கிறது வந்து இங்க யாரை மென்ஷன் பண்றாங்க? ஓட்டுவை மென்ஷன் பண்றாங்க. யாரம்மா? ஓட்டுவை. அப்ப தமனி யாரை எடுத்துட்டு போவா? பிராணவாயு செறிவூட்டப்பட்ட ரத்தத்தை தான் எடுத்துட்டு போவாங்க. சரியா? ஏ. அதே மாதிரி சிரை யார் எடுத்துட்டு போவாங்க? சிறைங்கிறது வெயின். அவங்க யார் எடுத்துட்டு போவாங்க? பிராணவாயு இல்லாத ரத்தத்தை எடுத்துட்டு போவாங்க. அப்ப மூணுக்கு பி. சரிங்களா? அப்ப ஆஹ் ரெண்டுக்கு ஏ இல்லையா, மூணுக்கு பி. ஓகே. நம்ம நுரையீரல் தமனிங்கிறவங்க இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா பண்ணுவாங்க. நம்ம நுரையீரல் தமனி அசுத்த ரத்தத்தை தான் எடுத்துட்டு போவாங்க. அப்ப நாலுக்கு சி வந்துச்சா? சிக்கு நாலு. அதே மாதிரி நுரையீரல் சிரை எப்போதும் நுரையீரல இருந்து ஆஹ் இடது சைடு ஏற்றியமுக்கு சுத்திகரிக்கப்பட்ட ரத்தத்தை எடுத்துட்டு போவாங்க. அப்ப நமக்கு ஆன்சர் என்னமா வரும்? ஒண்ணுதான் ஆன்சர் வரும். சரியாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். நுரையீரலிருந்து சுத்த ரத்தத்தை இடது ஏற்றியத்துக்கு கொண்டு வருவது யாருன்னு கேட்டிருக்காங்க. சரியா? நுரையீரலிருந்து சுத்த ரத்தத்தை இடது ஏற்றத்துக்கு எடுத்துட்டு வர்றது நுரையீரல் சிரைகள். அப்படி ஆப்போசிட்டா நடக்குன்னு சொன்னேன் இல்லையா? யார் எடுத்துட்டு வருவா? நுரையீரல் சிரைகள். அதே மாதிரி மனித இதயம் எந்த உறையால் பொருத்தப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. பெரிகார்டியம் அப்படிங்கக்கூடிய ஆஹ் உறையால் பொருத்தப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த pericardium, inner pericardium, outer pericardium சொல்லுவோம். இந்த ரெண்டு பெரிகார்டியத்துக்கு நடுவுல பெரிகார்டியல் ஃப்ளூயிட் பிரசன்ட் ஆயிருக்கும். இந்த ஃப்ளூயிட் வந்து நம்மளோட வெளியில இருந்து வரக்கூடிய இந்த ஷாக்ல இருந்து நம்மளுடைய ஹார்ட்டை இந்த பெரிகார்டியல் ஃப்ளூயிட் அப்படிங்கிறது பாதுகாக்கும். சரிங்களா? இந்த கீழே உள்ள படம் ஒரு சாதாரண மனிதரின் நிலையான இசிஜி ஆகும். அதாவது it's ஒரு எந்த டிசீஸும் கிடையாது, சரிங்களா? எந்த ஒரு நோயும் கிடையாது. ஒரு நார்மல் பர்சன் போய் ஒரு இசிஜி எடுத்தா என்னவோ அந்த அதுக்கான படம், சரியா? P Q R S T. இது பி அலை குறிப்பது ஏட்ரியல் சிஸ்டோல், அதாவது ஏற்றியங்கள் சுருங்குவது, இல்லாட்டி இரண்டு ஏற்றியங்களும் சுருங்குவதை நம்ம என்ன சொல்லுவோம்? பி அலை ரெப்ரசன்ஸ் பண்ணும், சரிங்களா? அதே மாதிரி கியூஆர்எஸ் எதை ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க? வென்ட்ரிக்கல் சுருங்குவதை நமக்கு சொல்லுவாங்க. டி யார் இது பண்ணுவாங்க? வென்ட்ரிக்கல் ரிலாக்ஸேஷனை வந்து டி வந்து ரெப்ரசன்ட் பண்ணும். நம்ம இங்க ஏற்றியம் மட்டும்தான், அது பி மட்டும்தான் கேட்டிருக்கிறதுங்கிறதால நம்ம ஆன்சர் என்ன பண்றோம்? ஒண்ணு மட்டும் இங்க சொல்றோம், சரிங்களா? நெக்ஸ்ட், கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க, சரியா? எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எது சரியானது? சோ அப்ப இதுல ரத்தம் வந்து எப்படி வந்து நமக்கு கம்போஸ் ஆயிருக்கும்? பிளாஸ்மா, ரத்த சிவப்பணுக்கள், ரத்த வெள்ளை அணுக்கள், ரத்த தட்டுக்கள். அப்ப நமக்கு ஆன்சர் என்னமா வரும்? ஃபோர்த் ஒன் தான் ஆன்சர் வரும், சரிங்களா? சாதாரண ஒரு மனிதனின் இதயத்திலிருந்து ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு ரத்தம் வெளியேறுகிறதுன்னு பார்த்தா அஞ்சு லிட்டரு இல்லாட்டி ஃபைவ் தௌசண்ட் எம்எல், சரிங்களா? அப்ப ஒரு நிமிஷத்துக்கு நமக்கு இதயம் எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சு டைம் நம்மளுடைய இதயம் துடிக்குது அப்படின்னா ஒரு துடிப்பப்ப நமக்கு வெளியில வரக்கூடிய உந்துதன் கொள்ளளவு எழுபது எம்எல். ஒரு துடிப்பு எடுத்துக்கக்கூடிய ஒரு நிமிஷத்துல எடுத்துக்கக்கூடிய இதய துடிப்பு விகிதம் அப்படிங்கிறது செவன்டி டூ அப்ராக்சிமேட்லி. இப்போ செவன்டி இன்ட்டு செவன்டி டூ போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் லிட்டர்ஸ் வந்துடும், சரியா? ஓகே, அண்ட் நெக்ஸ்ட், பாலூட்டிகளில் சிவப்பணுக்களின் முக்கிய பண்பு என்னன்னு கேக்குறாங்க. ஸோ நார்மலாவே நம்மளுடைய சிவப்பணுக்கள்ல என்ன இருக்காதுன்னு பாத்தீங்க அப்படின்னா உட்கரு அப்படிங்கிறது இருக்காது. என்னமா இருக்காது? உட்கரு இருக்காது, சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின், சராசரி மனிதனின் ஓய்வாக மனிதன் ஓய்வாக இருக்கும்போது அவனது இதய துடிப்பு நிமிடத்திற்கு டேஷாக இருக்கும் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நார்மலாவே ஒரு சராசரியா seventy to seventy five percentage தான் ஒரு அந்த இதய துடிப்பு இருக்கும். ஆன்சர் என்னப்பா? டூ தான் ஆன்சர், சரிங்களா? நெக்ஸ்ட், கீழ்கண்ட கிரானுலோசைட்டுகளில் எதை வீக்கம் மற்றும் அலர்ஜி வினையில் ஈடுபடுகிறது முறையாக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப வீக்கத்தை ஃபர்ஸ்ட் யாரு ஏற்படுத்துறாங்க அப்படின்னா நமக்கு பேசோபில்ஸ் தான் பண்ணும், சரியா? வீக்கத்தை யார் ஃபர்ஸ்ட் எடுக்கிறா? பேசோபில்ஸ் தான் பண்ணும். அப்ப அலர்ஜியை யார் காஸ் பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா ஈஸ்னோபில்ஸ் தான் பண்ணுவாங்க, சரியா? அப்ப ஆன்சர் உங்களுக்கு என்ன வரும்? த்ரீ தான் ஆன்சர் வரும், சரிங்களா?
அண்ட் வளர்ந்த மனிதனின் ஆர்பிசி ஆனது உட்கருவற்ற நிலையில் உள்ளது. கீழ்கண்ட வாக்கியங்களில் எது சரியான விளக்கத்தை கொடுக்குறதுன்னு கேக்குறாங்க. சோ அவை இனப்பெருக்கம் செய்ய தேவையில்லை. வளர்ந்த மனிதர்கள் ஏன் உட்கருவற்ற நிலையில் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. அவை உடலச்செல்கள், அவை வளர்ச்சிதை மாற்ற செயலுக்கு உட்படுவதில்லை, அவற்றின் உட்புற வெளி ஆக்சிஜன் கடத்தலுக்கு பயன்படுத்துகிறது. ஸோ ஆன்சர் வந்து நமக்கு த்ரீ தான் ஆன்சர் வரும். சரிங்களா? நெக்ஸ்ட், வலது வென்ட்ரிக்கிள் இருந்து ரத்தமானது இடது வென்ட்ரிக்கிளை அடைவதற்கான வழிமுறை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வலது வென்ட்ரிக்கிள் இருந்து ரத்தம் எங்க போகணுமா? இடது வென்ட்ரிக்கிளுக்கு அடைவதற்கான வழிமுறைகள்னு பாத்தீங்க அப்படின்னா, ஸோ இதுதான் ஹார்ட், இது ஹார்ட், இது வலது ஆரிக்கிள், இது வலது இடது ஆரிக்கிள், இது வலது வென்ட்ரிக்கிள், இது இடது வென்ட்ரிக்கிள். ஸோ இதுல நமக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? வலது வென்ட்ரிக்கிள் இருந்து ரத்தமானது இடது வென்ட்ரிக்கிள் அடைவதற்கான வழிமுறைகள். சரியா? அப்போ ரத்தம் ஃபர்ஸ்ட் எங்க வருவாங்க? வலது வென்ட்ரிக்கிளுக்கு வருவாங்க. சரியா? சோ வலது வென்ட்ரிக்கிள் இருந்து யார் மூலமா வெளியில போ போவாங்க? நமக்கு நுரையீரல் தமனி மூலமா வெளியில போவாங்க. வலது வென்ட்ரிக்கிள், நுரையீரல் தமனி. சோ நுரையீரல் தமனியிலிருந்து இந்த ரத்தம் எங்க போவாங்க? சோ இந்த வலது வென்ட்ரிக்கிள்ல இருந்து எங்க போவாங்க? நமக்கு நுரையீரல் தமனிக்கு போவாங்க. சரியா? சோ நுரையீரல் தமனி வழியா நுரையீரலுக்கு போவாங்க. அப்ப நுரையீரல் இப்போ இங்க பியூரிஃபை ஆயிட்டு திருப்பி நுரையீரல் சிரை வழியா எங்க வருவாங்க? இடது ஆரிக்கிளுக்கு வருவாங்க. சோ இப்ப ஆன்சர் உங்களுக்கு ஒண்ணுதான் ஆன்சர். சரிங்களா? நெக்ஸ்ட், சரியான படிநிலையை கண்டுபிடிக்கவும். இதய துடிப்பு தோன்றலும் மீள் தோன்றுதலும் பரவுதலும். சரியா? சோ இதுல இதய துடிப்பு நமக்கு ஃபர்ஸ்ட் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகும்? எஸ்ஏ நோட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? அப்ப ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு. சோ எஸ்ஏ நோட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி அது எங்க போகும்? திருப்பி ஏவி கண்ணுக்கு போகி ஏவி கண்ணுல இருந்து ஹிசின் கற்றைக்கு வரும். ஹிசின் கற்றையில இருந்து பர்கின்ஜி நாரிழை மூலமா இதயம் ஃபுல்லும் நமக்கு இந்த ஆட்டோ அந்த எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி மூவ் ஆன் ஆகும். ஸோ அப்ப ஆன்சர் என்னப்பா? டூ தான் உங்களுக்கு ஆன்சர் வரும். கீழ்காணும் படிநிலைகளில் இதய இயக்க சுழற்சியின் சரியான படிநிலையை கண்டறியவும் கேட்டிருக்காங்க. சரியா? இதய இயக்க சுழற்சி அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆரிக்கலும் சுருங்குவது ஆரிகுலார் சிஸ்டோல். அப்ப இது ரெண்டுத்துலயும் ஆரிகுலார் சிஸ்டோல் இருக்கு. சோ அதுக்கு அடுத்தது ரெண்டு வென்ட்ரிக்கல் ரெண்டும் சுருங்குவது வென்ட்ரிகுலார் சிஸ்டோல். சோ அதுக்கு அடுத்தது இந்த வென்ட்ரிக்குல் ரிலாக்ஸ் ஆகுறது, அது இணைந்த டயஸ்டோல். அப்ப உங்களுக்கு ஆன்சர் என்ன வரும்? இந்த மூணாவது தான் ஆன்சர் வரும். சரியாமா?
நெக்ஸ்ட் வென்ட்ரிகுலர் சிஸ்டோலின் விளைவு. வென்ட்ரிகுலர் சிஸ்டோல் ஆகும்போது நமக்கு என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா ஈரிதழ் வால்வும் மூவிதழ் வால்வும் மூடும். சரியா? மூ ஈரிதழ் வால்வும் மூடி மூவிதழ் வால்வும் என்ன பண்ணும்? மூடிக்கொள்ளும். அப்பதான் நமக்கு என்ன சவுண்ட் வரும்? லப் சவுண்ட் அப்படிங்கிறது வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் தோற்றத்தை கண்டறிந்து பாகங்களை பொருத்தவும். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னப்பா? தோற்றத்தை கண் ஸோ ஈரிதழ் வால்வு மற்றும் வென்ட்ரிகுலர் சிஸ்டோல் அப்ப ஈரிதழ் வால்வுகள் நமக்கு மூடப்படும். சரியா? ஈரிதழ் வால்வுகள் மூடப்படும். அதே டைம்ல நமக்கு வந்து வென்ட்ரிகுலர் சிஸ்டோல் ஆகும்போது அரைச்சந்திர வால்வுகள் என்ன ஆகும்? நமக்கு ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ அப்போ நமக்கு ஆன்சர் ஏ அண்ட் டி வரும். அண்ட் தோற்றத்தை கண்டறிந்து பாகங்களை பொருத்தவும். ஸோ இதுல நமக்கு ஃபர்ஸ்ட் ஏ என்ன இருக்குப்பா? ஸோ ஏ லெஃப்ட் ஏட்ரியம்ல இருந்து யார், அதாவது இடது ஆரிக்கல்ல இருந்து யார் போவாங்க? ஸோ இடது ஆரிக்கல்ல இருந்து நமக்கு ஆஹ் பெருந்தமனி. சரியா? ஸோ அந்த சாரி இந்த டி அப்படிங்கிறது பெருந்தமனி. சரிங்களா? டி அப்படிங்கிறது பெருந்தமனி. பெருந்தமனி அப்படின்னா அதுல இருந்து என்ன போகும்? நமக்கு உடல் பாகங்களுக்கு ரத்தம் வந்து என்ன ஆகும்? உள்ளார மூவ் ஆன் ஆவாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? சி. சி அப்படிங்கிறது இந்த உடல் பாகத்துக்கு ரத்தம் வந்துட்டு இங்க எக்ஸ்சேஞ்ச் ஆயிட்டு திருப்பி டிஷ்யூஸ்ல இருந்து கார்பன் டை ஆக்சைடு பிளட் எங்க போகும்? ரைட் ஏட்ரியம்க்கு போகும். அப்ப சி அப்படிங்கிறது பெரும் சிரை. என்னப்பா? பெரும் சிரை. சரியா? சோ அதுக்கப்புறம் பி அப்படிங்கிறது நமக்கு வந்து என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா பி நமக்கு நுரையீரல் தமனி. நுரையீரல் தமனியில இருந்து இந்த ரைட் வென்ட்ரிக்கல், இந்த ரைட் வென்ட்ரிக்கல்ல இருந்து பிளட் நுரையீரலுக்கு போறது நுரையீரல் தமனி பியூரிஃபை ஆயிட்டு இந்த ஏ அப்படிங்கிறது நுரையீரல் சிரை. ஸோ அப்ப நமக்கு ஆன்சர் என்ன வரும்? ஃபோர்த்து தான் ஆன்சர் வரும். என்னமா ஆன்சர் வரும்? ஃபோர்த்து தான் நமக்கு ஆன்சரா வரும். ஸோ கீழே இருக்க கொஸ்டின் பார்க்கலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நான்கு வாக்கியங்கள் மனித சுற்றோட்ட மண்டலத்தை பற்றியது. சரியா? இதுல எந்த வாக்கியம் சரியானது? ரெண்டு வாக்கியம் சரின்னு சொல்றாங்க. சோ என்னன்னு பார்க்கலாமா? சிரைகளிலிருந்து ஒப்பிடும்போது தமனிகள் சுவர்கள் தடித்தும் உட்பகுதி குறுகலாகவும் உள்ளது. கரெக்டாப்பா? ஆமா. சோ அப்போ ஒண்ணு அப்படிங்கிறது கரெக்ட் ஆப்ஷன். சரிங்களா? அப்ப செகண்ட் ஆப்ஷன் என்ன சொல்றாங்க? ஆஞ்சினா என்பது மூளைக்கு செல்லும் கிடையாது, இதயத்துக்கு செல்லும். அப்ப இங்கே நம்ம அதை ராங் போட்டுடலாம். சரியா? சோ அஞ்சனாங்கிறது மூளைக்கு செல்லும் கொடுத்திருக்காங்க, ரத்த ஓட்டத்தை தடுக்கிறது அல்ல, இதயத்துக்கு செல்லும் ரத்த ஓட்டத்தை தடுக்கிறது. ஏபி ரத்த வகை உள்ளவர்கள் ஏபிஓ ரத்த வகையில் யாருக்கு வேண்டுமானாலும் ரத்தம் கொடுக்கலாம். ஏபி ரத்த வகை உள்ளவங்க யாருக்கு வேணாலும் ரத்தத்தை கொடுக்க முடியாது. அவங்க யார்கிட்ட வேணாலும் ரத்தத்தை, they are universal recipient. ஓ தான் யாருக்கு வேணாலும் என்ன பண்ணலாம், பிளட்டை கொடுக்கலாம்னு சொல்றாங்க. அப்ப உங்களுக்கு ரத்தம் உறைவதற்கு கால்சியம் அயனிகள் முக்கிய பங்காற்றுகின்றன. அது ரொம்ப கரெக்டான ஒரு ஸ்டேட்மெண்ட். உங்களுக்கு ஆன்சர் என்ன வருவாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணு மற்றும் நாலு தான் நமக்கு என்ன வருவாங்க, ஆன்சர் வருவாங்க. சரிங்களா? And next twenty fourth question, கூற்று மற்றும் காரணம். அத்திரோஸ்க்ளிரோசிஸ் நோயின் பண்பு தமனியின் சுவரை தடிமனாக்குவதுன்னு சொல்றாங்க. ஆமா, நம்மளுடைய இதய தசை இருக்கு இல்லையா? சோ இந்த இதய தசைக்கு ரத்தம் கொடுக்கக்கூடியது கரோனரி தமனின்னு சொல்லுவோம். அந்த தமனியில நமக்கு அடைப்பு ஏற்படுது அப்படின்னா அந்த சுவர் எப்படி காணப்படும், தடித்து காணப்படும் இல்லையா? சோ அப்ப அது கரெக்டான ஸ்டேட்மெண்ட் கூற்று. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் பொருட்கள் தமனியின் சுவரில் படிவதே இதற்கு காரணம். ஆமா, சோ நம்மளுடைய இந்த தமனியில இதுதான் வந்து தமனி அப்படின்னா, சோ இந்த தமனியில நமக்கு இந்த மாதிரி சைட்ல நிறைய இந்த கொழுப்பு பொருட்கள் படியும் போது பிளட் ஃப்ளோங்கிறது நமக்கு கரெக்டா நடக்காது. சோ அப்ப நமக்கு இந்த அத்திரோஸ்க்ளிரோசிஸ் அப்படிங்கக்கூடிய டிசீஸ் வரும். அப்ப நமக்கு என்ன ஆன்சரா இருக்குமா? கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அப்படின்னு சொல்றாங்க. சரியாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், கூற்று. இதயத்தில் உள்ள அரைச்சந்திர வால்வு மற்றும் ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் வால்வு பின்னோக்கிய ரத்த ஓட்டத்தை தடுக்கிறது. ஆமா இல்லையா? இந்த ரெண்டு வால்வோட வால்வுடைய முக்கிய பணியே ரத்தம் ஒரு பக்கம் வந்துச்சுன்னா திருப்பி மேல அனுப்பாது. சோ பின்னோக்கிய ரத்த ஓட்டத்தை தடுக்கிறது. அப்ப கூற்று கரெக்டு. ஆஹ் காரணம் என்னன்னு பார்க்கலாம். இதயத்தில் உள்ள வால்வுகள் ரத்த ஓட்டத்தை ஒரே திசையில் மட்டுமே அனுமதிக்கிறது. ஏட்ரியம், வென்ட்ரிக்கிள், ஏட்ரியம்ன்றது வென்ட்ரிக்கிள். இதுல ஒரு வென்ட்ரிக்கிள் நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடலாம். ஸோ வென்ட்ரிக்கிள், வென்ட்ரிக்கிள்ல இருந்து நுரையீரல் தமனி அல்லது பெருந்தமனி. ஸோ இப்படிதான் வந்து ரத்தம் அப்படிங்கிறது நமக்கு வந்து மூவ் ஆன் ஆகுதுன்னு சொல்றாங்க. காரணமும் கரெக்டு தான். ஸோ இது மாதிரி மூவ் ஆன் ஆகுறதுல தான் நமக்கு வந்து இந்த பேக் ஃப்ளோங்கிறது நமக்கு ஸ்டாப் ஆயிடுது. அப்ப ஆன்சர் வந்து நமக்கு ஒண்ணு. சரிங்களா? ஸோ அப்ப மொத்தமாவே நம்ம இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்ல ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன, அதுக்கான ரீசன் என்னன்ட்டு இந்த ரத்தம் மற்றும் சுற்றோட்டம்ங்கிற இந்த பாடத்துல இருந்து பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் டிஸ்கஷன்ல நம்ம வேற பாடம் பார்க்கலாம். Thank you.